ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹனுமன் ஜெயந்தி தாங்க. மார்கழி மாதத்தில் வர்ற அமாவாசை மூல நட்சத்திரம் இணைந்த நாட்களில் வர்றது தான் ஹனுமன் ஜெயந்தி. மாருதி, ஹனுமன், அஞ்சனை மைந்தன், வாயுபுத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திருநாமங்களால் அழைக்கப்படுறது தான் ஆஞ்சநேயர். ராம காவியத்துக்கு அற்புதமான திசை திருப்புதலாக இருந்தவர் ஆஞ்சநேயர். தன்னோட தலைவனான ஸ்ரீராமருக்கு யாரெல்லாம் பக்தராக இருக்கிறாங்களோ, ஜெய் ஸ்ரீராமா அப்படின்ற மந்திரத்தை யாரெல்லாம் மனதார ஒழிக்கிறாங்களோ அவங்க கூட இருந்து பக்த ஆஞ்சநேயராக அருள் பாலிக்கிறவர். நிறைய கோயில்களில் ஆஞ்சநேயர் கையெடுத்து கும்பிடுற மாதிரியான சிலைகள் இருக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வர்றவங்க எல்லாருமே ராமனை கண்டிப்பாக நினைப்பாங்க. ஜெய் ஸ்ரீராம் மந்திரமும் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது அவங்களோட மனதில் ராமன் இருக்கார் இல்லைங்களா? ஸோ அந்த ராமரை தான் வணங்குற விதமாக தான் இரண்டு கைகளையும் கூப்பி தன்னுடைய பக்தர்களுக்கு வணங்குற மாதிரி காட்சியளிக்கிறாருன்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அற்புதமான தெய்வத்தை வழிபடுறதுனால என்ன பலன் அப்படின்னா, குழந்தைகளுக்கு புத்தி கூர்மையும், பெரியவங்களுக்கு மனக்குழப்பத்திலிருந்து தெளிவான வழியையும், நவ கிரகங்களால் ஏற்படுற பிரச்சனைகள்லிருந்து விடுபடுவதற்காக நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்களில் இவரும் ஒன்று. இப்படிப்பட்ட அற்புதமான தெய்வத்தை கொண்டாடுற நாள் தான் ஹனுமன் ஜெயந்தி. இந்த ஹனுமன் ஜெயந்தி 2024 எப்போ வருது அப்படின்னா, மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரத்தோட அமாவாசையும் சேர்ந்து வர்ற நாள் தான் ஹனுமன் ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுவோம். அந்த அற்புத நாள் இந்த வருஷத்தில் 11/1/2024 வியாழக்கிழமை தான் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைந்து வருது. மூல நட்சத்திரம் 10ஆம் தேதி மாலை நேரம் 7:44க்கே ஆரம்பிச்சிருது. ஆனால் அமாவாசையோட இணைந்து கொண்டாடணும் அப்படின்றதால மறுநாள் 11ஆம் தேதி அமாவாசை மூல நட்சத்திரமும் சேர்ந்து வர்ற அன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுதுங்க. 11ஆம் தேதி மாலை 6:31 வரை அமாவாசை திதி இருக்குது. அப்போ 11ஆம் தேதி தான் ஹனுமன் ஜெயந்தி அப்படின்றதுனால அன்னைக்கு நீங்கள் முழுசாக விரதம் இருக்கிறதுனாலும் இருந்து ஹனுமனுக்கு வடமாலை சாத்தலாம், வெற்றிலை மாலை சாத்தலாம், கோயிலில் வெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துவாங்க. அதுக்கு கூட நம்ம முடிஞ்சால் வெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். கோயிலுக்கு போக முடியாதவங்க, பக்கத்தில் எங்களுக்கு ஆஞ்சநேயர் கோயில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே நீங்கள் வடை செஞ்சு ஹனுமனுக்கு ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு சந்தன குங்குமம் வச்சு பூக்களால் அலங்கரித்து இலை போட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியம் படைக்கலாம். அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்துட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். இப்படியும் எளிமையான முறையில் ஆஞ்சநேயரை வழிபடலாம். இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் நிறைஞ்ச ஹனுமன் ஜெயந்தியை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வழிபட்டு உங்களோட வேண்டுதலை அவர்கிட்ட வைங்க. கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நடக்கும். இந்த தகவலை உங்களோட நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு ஹனுமன் ஜெயந்தியை சிறப்பாக வழிபட்டு அவங்களோட வேண்டுதலையும் நிறைவேற்றிக்கட்டும். ஜெய் ஸ்ரீராம்.